Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும் மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. அதாவது ஒரு சினிமா தேட்டரில் ஃபஸ்ட்டு வரிசையில் இருபது சீட் இருக்குது. இந்த மாதிரி மொத்தமாக அங்கே முப்பது வரிசை இருக்குது. ஓகேங்களா? மொத்த வரிசைகளின் எண்ணிக்கை முப்பது. அதாவது என்னோட மதிப்பு முப்பது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் கூடுதலாக உள்ளது. அதாவது அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் அதிகம். அப்ப என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வரிசையில இருபது இருக்கைகள், அப்ப இருபது, அடுத்த வரிசையில இரண்டு அதிகம், அப்போ இருபதுக்கு கூட ரெண்டை கூட்டுங்க இருபத்தி ரெண்டு, இதுக்கு அடுத்த ரெண்டை கூட்டினா இருபத்தி நாலு. இந்த மாதிரி மொத்தமா முப்பது வரிசை இருக்கு. நெக்ஸ்ட் கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்? அதாவது முப்பதாவது வரிசையில எத்தனை சீட் இருக்குன்னு கேட்குறாங்க. இங்க நம்ம டி முப்பது இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, டி முப்பது கண்டுபிடிக்கணும்னா டிஎன் ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். T N equal to A கூட்டல் என் மைனஸ் ஒன்று இன்டூ டி, இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ ஏ டி அதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஏனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு என்னது? இருபது. அப்புறவு டி கண்டுபிடிக்கலாம். அதோட formula T two minus T one. T two அப்படின்னா இரண்டாவது உறுப்பு இருபத்தி ரெண்டு, நடுவில் மைனஸ் டி ஒன்றுனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு இருபது, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபதை கழிச்சா ரெண்டு. அப்போ டியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதில் பிரதியிடலாமா? டி என்னோட மதிப்பு என்னது? முப்பது. அப்போ என்னுக்கு பதில் முப்பது. இனி ஏயோட மதிப்பு இருபது கூட்டல் என்னோட மதிப்பு முப்பது மைனஸ் ஒன்று இன்டு டி, டியோட மதிப்பு ரெண்டு. இனி இருபது கூட்டல் முப்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா இருபத்தி ஒன்பது இன்டு ரெண்டு. இருபது கூட்டல் பெருக்குங்க ஒன்பது ரெண்டு பதினெட்டு, அப்போ எட்டு பாக்கி ஒன்று, ஈ ரெண்டு நாலு, நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு. இனி இதை ரெண்டையும் கூட்டலாம். இருபதையும் ஐம்பத்தெட்டையும் கூட்டினா எழுபத்தி எட்டு. அப்போ டி முப்பது, முப்பதாவது வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்? எழுபத்தெட்டு இருக்கைகள் இருக்கும். தேர்ஃபோர் கடைசி வரிசையில் எழுபத்தெட்டு இருக்கைகள் இருக்கும். கடைசி வரிசை தான் முப்பதாவது வரிசை, அதுல வந்து எழுபத்தெட்டு இருக்கைகள் இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.